வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. புதிய வேலைவாய்ப்பு படிப்புங்க. படிப்பு தகுதி வந்து பத்தாம் வகுப்பு. அது என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. மூணே மாதம்தான் சான்றிதழ் பயிற்சி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. முதியோர் பராமரிப்பு உதவியாளர் என்னும் மூன்று மாத கால சான்றிதழ் பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளது. அதுக்கு கீழே வந்து விவரம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். பத்தாம் வகுப்பு தான் படிப்பு தகுதி. இந்தியாவில் பதினாலு புள்ளி ஒன்பது கோடி முதியவர்களில் மொத்தம் பதினாலு புள்ளி ஒன்பது கோடி முதியவர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க. அதில் தமிழ்நாடு அதிகமான முதியோர்களை கொண்ட ரெண்டாவது மாநிலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் தாங்க வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ரெண்டாவது மாநிலமாக இருக்குது இந்தியாவிலேயே. தமிழ்நாடு மக்கள் தொகையில் பதிமூணு புள்ளி ஏழு சதவீத முதியோர்கள் வசிக்கின்றனர். இந்தியாவில் முதியோருக்கான பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள கிண்டி மருத்துவமனையில் தற்போது வரை ஒரு லட்சத்தி பதினோராயிரம் புற நோயாளிகளுக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்வின் மூலம் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இடங்கள் கொண்ட முதியோர் பராமரிப்பு உதவியாளர் சான்றிதழ் பயிற்சி வகுப்பிற்கு மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கான ஆணைகள் தற்போது வழங்கப்பட்டுள்ளது. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது, புரியுதுங்களா? உங்கள் ஊர் பக்கத்துலேயே கூட இருக்கும். அரசு மருத்துவக் கல்லூரியாக இருக்கணும். அதில் வந்து ஐ மீன் டாக்டர்ஸ் படிப்பாங்க. அதுதான் அரசு மருத்துவக் கல்லூரி. அது என்னன்னு கேளுங்க. அதில் வந்து மொத்தம் முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அதில் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி இடங்கள் இருக்குது. இந்த முதியோர் பராமரிப்பு உதவியாளர் அப்படிங்கிற கோர்ஸு கொடுத்துருக்காங்கல்ல, அதில் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி இடங்களை நிரப்புறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணலாம். அந்தந்த ப மருத்துவக் கல்லூரிகளில் இந்த பயிற்சி படிப்பு முடித்த மாணவர்களின் பெயர் பட்டியல் இருக்கும். அதாவது நீங்கள் பயிற்சி முடித்த பிறகு உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, உங்களுடைய ஃபோன் நம்பர், ஐ மீன் உங்கள் பேர் எல்லாமே அந்தந்த மருத்துவக் கல்லூரியிலே இருக்கும், மெடிக்கல் காலேஜஸ்லேயே இருக்கும். பொதுமக்கள் யாராவது தங்களுக்கோ அல்லது தங்கள் பெற்றோருக்கோ உதவியாளர்கள் தேவைப்பட்டால் அவர்களை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம்.
இந்த பயிர் இந்த பயிற்சி முடித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்களும் என்ன செய்யலாம், நிறைய பேர் ஐ மீன் முதியோர்களை பராமரிக்கிறதுக்காக ஆட்கள் தேடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், அவங்கக்கிட்ட நீங்கள் வேலை கேட்கலாம். அப்படி இல்லைன்னா பொதுமக்கள் அவங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுறாங்க, வயசானவங்களை பார்த்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த மருத்துவக் கல்லூரியை அவங்க அணுகலாம். அவங்க மருத்துவக் கல்லூரியில் வந்து அவங்க இந்த லிஸ்ட்டு கொடுப்பாங்க, அவங்க அவங்களுக்கு தேவையான நபர்களை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு பேத்துக்குமே இது நல்லா இருக்குது. பத்தாம் வகுப்பு முடித்தவங்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கி, ஐ மீன் முதியோர்களை பராமரிக்கிறதுக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கும் அவங்களுடைய எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றுகிறது. முழு விவரங்கள் வந்து உண்மையை சொல்லுறேன், எனக்கு வந்து நான் வந்து பேப்பரில் பார்த்தேன். அதாவது இதில் உள்ள ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு என்னன்னு தெரியல. நான் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால் முழு விவரங்களை என்னால் எடுக்க முடியல. அதனால் நீங்கள் வந்து என்ன செய்வாங்க, அரசு மருத்துவக் கல்லூரிகளில் நீங்கள் போய் கேளுங்க, சார் இந்த மாதிரி ப படிப்பு வந்திருக்கான், இந்த ப படிப்புக்கு வந்து குவாலிஃபிகேஷன் என்ன, ஏதாவது ஃபீஸ் எதுவும் உண்டா, அதுக்கு பிறகு வேறு என்னென்ன விவரங்கள்லாம் நீங்கள் கேட்க கேட்கணும்னு நினைக்கிறீங்க, அதாவது இது வந்து நீங்கள் எப்போ தொடங்குவீங்க, எந்தெந்த மாதங்களில் தொடங்குவீங்க, எப்போ நாங்கள் அப்ளை பண்ணோம், எது லாஸ்ட் டேட்டு, அதுக்கு பயிற்சி கட்டணம் எதுவும் உண்டா, நம்ம நாங்கள் வந்து இதில் வந்து தங்கி படிக்கிறதுக்கு எதுக்கும் வாய்ப்பு உண்டா, உங்களுக்கு நிறைய கேள்விகள்லாம் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு வி விடையை நீங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் நேராக அரசு மருத்துவக் கல்லூரியில் போய் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நான் பேப்பரில் இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க, அதை நான் அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். செய்தித்தாள்கள் மூலம் அறிந்து கொண்டேன், உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று வீடியோ போட்டிருக்கேன். பேப்பரில் படித்தது தான், எனக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கல. நான் ஐ மீன் நெட்டில் ரொம்ப தேடினேன், எனக்கு வந்து விவரங்கள் கிடைக்கல. ஸோ நம்ம இந்த வீடியோவை போட்டாச்சுன்னா பத்தாம் வகுப்பு படித்தவங்களுக்கும் வேலைவாய்ப்பு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்கிறது. அதே மாதிரி முதியோர்களை பராமரிக்கணும் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அதை நான் ப்ராக்டிக்கலாகவே பார்த்துருக்கேன். ஸோ அவங்களுக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம், பார்த்து பயன்பெறலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.